அடுத்த வில்லுப்பாட்டு இடம்பெறப் போகின்றது. தயாரிப்பு திருமதி தயாபரி சர்மா அவர்களின் சிறப்புமிக்க நெறியாழ்க்கையிலே மிருதங்கம் எம் எஸ் ராஜா, ஹார்மோனியம் திருமதி துஷ்யந்தினி சத்குணராஜா. இதனை சிறப்பாக அலங்கரிக்கின்றார்கள் எல்லா அம்மாமாரும். திருமதி ரஜினி தயாகரன், திருமதி லிங்கேஸ்வரி நீதிராஜா, திருமதி தயாநிதி சிவபால சிங்கம், திருமதி தாரணி சசான், திருமதி பாலா பிச்சையா, திருமதி நுதாசினி நதீஷ்குமார். சிறப்பு நிகழ்வு கரகோஷத்தோடு ஆரம்பமாகின்றது.
வள்ளுவரின் அறங்கூறும் திருக்குறள் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சான்றோர்களே,
ஆமாம் சான்றோர்களே,
பெரியோர்களே, குழந்தைகளே,
ஆமாம் தாய்மாரே, தந்தைமாரே,
எல்லோருக்கும் வில்லிசை குழுவினரின் வணக்கங்கள்.
ஆமாம் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்பொழுது எங்களை நாங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்வோமா?
ஆமாம், அறிமுகப்படுத்திக் கொள்ளலாமே.
எங்கள் தொடங்குங்கள்.
நுதாசினி நதீஷ்குமார்,
ம் ம்
லிங்கேஸ்வரி நீதிராஜா,
பாலா பிச்சையா.
இவர்களுடன் எங்கள் மிருதங்கம் வாசிக்கும் எங்கள் அண்ணா எம் எஸ் ராஜா அண்ட் துணைவியார் துஷ்யந்தி ராஜா, அத்துடன் ரஜினி தயாகரன்.
Check one.
சரி, இப்ப எங்களை நாங்களே அறிமுகப்படுத்தியாச்சு.
ம் ஆமா, அடுத்தது என்ன?
அடுத்து என்ன செய்ய போறோம்?
எங்களோட தமிழர்களின் பண்பாடு கடவுள் வாழ்த்து தானே.
ஆமாம்.
ஓ, வணங்கிடுவோமே.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினை பாட வில்லினை பாட ஆமா வந்தருள்வாய் கணபதியே, வந்தருள்வாய் கணபதியே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினை பாட வில்லினை பாட ஆமாம் வந்தருள்வாய் கணபதியே.
ஆமாம் வந்தருள்வாய் கணபதியே.
வாணி சரஸ்வதியே கலை மகளே கலை மகளே அம்மா நாவில் உறைந்திடுவாய், நாவில் உறைந்திடுவாய்.
அம்மா
வாணி சரஸ்வதியே கலை மகளே கலை மகளே அம்மா நாவில் உறைந்திடுவாய், அம்மா நாவில் உறைந்திடுவாய், அம்மா நாவில் உறைந்திடுவாய்.
ஆமாம், வித்தைக்குரிய கடவுள் வணங்கியாச்சு.
ஆ ஆமா.
இனி என்னதான் செய்ய போறோம் சொல்லுங்களேன்.
இனி என்ன, சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பாடு தானே.
ம் ஆமா.
அவருக்கு எந்த நேரமும் சாப்பிடுற எண்ணம் தான். நாங்க கோயிலுக்கு கும்பிட்ட அப்புறம் என்ன செய்யறோம்?
ம்
நாங்க ஃப்ரெண்ட்ஸோட ஊர்க்கதெல்லாம் கதைக்கிறது.
ஓ ஓ ஆ ஆ ஆ
இவையெல்லாம் கோயிலுக்கு சாப்பிட போறது இல்ல, கும்பிட போறது இல்ல, ஊர் கதை கதைக்கிறதுக்கும்
இல்ல,
ஆ
ஆமா
கோயில்ல சாப்பிடறதுக்கும் தான் போறவ போல இருக்கு.
ஆமா, பின்ன என்ன?
சரி சரி, உங்களோட சம்பாஷணையில விட்டுட்டு இந்த வில்லிசை கதை சொல்ல வந்த நாங்க எப்படிப்பட்டவர்கள் தெரியுமோ?
ஆ
ஆமாம், எப்படிப்பட்டவர்கள்?
ஆமாம், எப்படிப்பட்டவர்கள்?
ஓ தெரியுமே, நல்ல வாட்ட சாட்டமான ஆட்கள்.
எப்படிப்பட்டவர்கள்?
நல்ல வெள்ளையும் சொல்லையுமான ஆட்கள்.
ம் அப்ப ரொம்ப அழகான வடிவான ஆட்கள்னு சொல்ல வாரீங்களோ?
அதற்கு என்ன குறைச்சல்?
அத நான் சொல்ல வரல.
அப்ப என்னதான் சொல்ல வாரியல்?
என்ன எழுத வாசிக்க தெரிஞ்சாலும்
ஆமாம்
ஏட்டில் எழுத தெரியாத நாங்க
ஆமாம்.
எட்டிலே எழுத்தறியோம் எழுதும் வகை நாம் அறியோம்.
எட்டிலே எழுத்தறியோம் எழுதும் வகை நாம் அறியோம்.
எட்டிலே எழுத்தறியோம் எழுதும் வகை நாம் அறியோம்.
எட்டிலே எழுத்தறியோம் எழுதும் வகை நாம் அறியோம். பாட்டிலே பொருள் அறிவோம் பாடும் வகை நாம் அறியோம்.
பாட்டிலே பொருள் அறியோம் பாடும் வகை நாம் அறியோம். பாட்டிலே பொருள் அறியோம் பாடும் வகை நாம் அறியோம்.
பாட்டிலே பொருள் அறியோம் பாடும் வகை நாம் அறியோம்.
எட்டிலே எழுத்தறியோம் எழுதும் வகை நாம் அறியோம்.
எட்டிலே எழுத்தறியோம் எழுதும் வகை நாம் அறியோம்.
பாட்டு
எட்டிலே எழுத்தறியோம் எழுதும் வகை நாம் அறியோம். பாட்டிலே பொருள் அறியோம் பாடும் வகை நாம் அறியோம்.
பாட்டிலே பொருள் அறியோம் பாடும் வகை நாம் அறியோம்.
பாட்டிலே பொருள் அறியோம் பாடும் வகை நாம் அறியோம்.
நாம் அறியோம் நாம் அறியோம் நாம் அறியோம்.
நாம் அறியோம் நாம் அறியோம்.
ஏட்டில் எழுத தெரியாத நாங்க
ஆமாம் நீங்கள்.
என்ன நானும் சரி பார்க்கலாம். அப்படிப்பட்ட நாங்கள் வெளியில் கதை சொல்ல வந்ததால
ஆமாம் வந்ததால.
எங்கள் வில்லுப்பாட்டில் வரும் சொற்பிழை,
ஆமாம் சொற்பிழை.
பொருள் பிழை
ஆமாம் பொருட்பிழை.
எல்லாவற்றையும் பொறுத்து
எல்லாவற்றையும் பொறுக்கி.
என்ன எல்லாவற்றையும் பொறுக்கியோ? இல்ல இல்ல, எல்லாவற்றையும் பெரிய மனதோடு பொறுத்து நல்லவற்றை மட்டும் எடுக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமாம் கேட்டுக்கொள்ளுகிறோம்.
சபையில் உள்ள பெரியோரே, தாய்மாரே, தந்தைமாரே,
பெரியோரே தாய்மாரே தந்தைமாரே அண்ணன்மாரே அக்காமாரே தம்பிமாரே தங்கைமாரே பெரியோரே தாய்மாரே தந்தைமாரே அண்ணன்மாரே அக்காமாரே தம்பிமாரே தங்கைமாரே இருந்தேனும் எல்லாம் பொறுத்தருள்வீர், எல்லாம் பொறுத்தருள்வீர்.
தம்பி மாரே, தங்கை மாரே, சபையில் உள்ள பெரியோரே, தாய்மார், தங்கை மாரே, அக்கா தம்பி மாரே, தங்கை மாரே, தனி பிள்ளை உண்டேனும் எல்லாம் பொறுத்தருள்வி.
எத்தனை பிள்ளை உண்டேனும் எல்லாம் பொறு ஆமாம் எல்லாம் பொறுத்தருள்வீர், எல்லாம் பொறுத்தருள்
பிள்ளை உண்டேனும் எல்லாம் பொறுத்தருள்வி. எல்லாம் பொறுத்தருள்வீர் என்று கேட்டுக்கொண்டு இன்னைக்கு என்னத்துக்காக கூடியிருக்கோம்னு தெரியுமா?
ஆமாம், தெரியுமே.
நான் கேள்வி கேட்டா எனக்கு ஆமா போடுறீர்கள்.
ஆமா, நமக்கு எதுவும் தெரியாட்டி ஆமா போடுறதான வழக்கம், அதை எப்படி மாத்த முடியும்?
சரி சரி, நீங்க ஆமா போட்டுக்கொண்டு இருங்க, நான் வந்த விஷயத்த சொல்றேன்.
ஆமாம், வந்த விஷயத்தை சொல்லுங்களேன் கேட்போமே.
தேவரி டீச்சர் திருக்குறள் விழா திருக்குறள்னு சொல்லி கொண்டிருந்தவா இல்லோ?
ஆமாம்
அந்த திருக்குறள் விழாக்கு தான் நாங்க வந்திருக்கிறோம்.
ஆமாம்.
ஓ, நானும் பார்த்தேன், ஃபேஸ்புக்ல இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் போட்டிருந்தவா.
ஆ ஆ
ஓ, இவனுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பேசுக்குள்ள இருக்கிறதாம் வேலை போல.
சரி சரி, இந்த கதையெல்லாம் விடுங்கோ.
ஆ
நாங்க அந்த திருக்குறள் வந்ததால
ஆமாம், வந்ததால.
இந்த விழாவில்
ஆமாம்
பொய்யாமொழி திருவள்ளுவர் பற்றியும்
ஆமாம், திருவள்ளுவர் பற்றியும்.
பொய்யாமொழியாகிய திருக்குறள் பற்றியும்.
ஆமாம், திருக்குறள் பற்றியும்.
பாருங்க பாருங்க, எல்லாரோட சேர்ந்து ஆமா போட்டுட்டேன்.
ஆ சரி,
திருவள்ளுவர் எனக்கு தெரியும், அது யார்?
ஆமா,
அது பொய்யாமொழி புலவர்? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன், கேட்டுக்கிறோம் எல்லாரும்.
ஆ சரி சரி, விளக்கமா சொல்றேன் கேளுங்கோ. முதல்ல பொய்யாமொழி என்றது திருக்குறள்.
ஆமாம், திருக்குறள்.
பொய்யாமொழி என்ற திருக்குறளுக்கு ஏன் பெயர் வந்தது தெரியுமோ?
தெரியாது.
தெரியாதே, சொல்லுங்களேன் கேட்போமே.
தெரியாதே, சொல்லுங்களேன் கேட்போமே.
திரு திருவள்ளுவர் கூறிய கருத்துக்கள் இறந்த காலத்துக்கும்
ஆமா, நடந்து முடிந்த காலத்துக்கும்.
நிகழ்காலத்துக்கும்
ஆமா, நடக்கிற காலத்துக்கும்.
நடக்கிற காலத்துக்கு,
எதிர்காலத்துக்கும்
ஆமாம், இனி வர போற காலத்துக்கும்.
வரப்போற காலத்துக்கு
பொருந்துறதால.
ஆமாம்,
பொருந்துறதால.
பொறுங்க போங்க பூவக்கா.
ஆ
அப்ப நீங்க சொல்ற கருத்து மிச்சத்தை நான் சொல்லுறேன்.
ஓ சொல்லுங்க பாப்போம்.
அப்ப திருவள்ளுவர் கூறிய கருத்துக்கள் எந்த காலத்துக்கும் பொருந்தும் என்று சொல்லீர்கள் போல.
சரியா சொன்னீங்க.
எங்கட பாட்டன் பூட்டன் காலத்திலும் எங்கட பிள்ளைகள் பேர பிள்ளை பூட்ட பிள்ளை காலத்திலும் எல்லாருக்கும் பொருந்துமென்று சொல்றீங்க.
ஆமாம், ஆ அப்படியே தான்.
எனக்கெல்லாம் தலையே சுத்துது. ஒரு குரலால விளங்கப்படுத்தி சொல்லுங்க பாப்போம்.
ஏன் சொல்லிட்டா போச்சு. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கள் தான் என்றாங்கு, ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கள் தான் என்றாங்கு, ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. நான் தலை என்று சொன்னா நீங்க என்ன தலையை சொல்றீங்க, என்ன பிரச்சனை இப்ப?
நீங்கள் குறள் ஒன்று சொல்கிறீர்கள் என்று எனக்கு விளங்குது.
ஓ
ஆமாம்
ஆனால் என்ன சொல்கிறீர்கள் என்று ஒன்றுமே விளங்கவில்லை.
ஆ ஓ
தென்புலத்தார்,
ஆ
ஆமாம்
தெய்வம்,
ஆமா
ஆமாம்
விருந்து,
சரி
ஆமாம்
ஒக்கல், அதோட தார் என்று ஒன்று சொல்கிறேன்.
ஓ ஆ
அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்றீங்களோ?
சரி சரி, விளக்கமா சொல்றேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க. தென் புலத்தார் என்றால் பாருங்கோ,
ஆமாம்,
நமது விண்ணுலகம் சென்ற முன்னோர்கள்.
ஆமாம், முன்னோர்கள்.
அவர்களை பித்திருக்கள் என்றும் சொல்லலாமே.
ஆமாம், சொல்லலாமே.
அவர்களை முதலில் வணங்குவோமே.
ஆமாம், போற்றுவோமே.
இப்போ அவக்கு என்னாச்சு?
பொறுங்கோ பொறுங்கோ.
ஆ
இறந்த நம் முன்னோர்கள் எல்லாரையும்
ஆ
ஆ
தென்புலத்தார் தென்புலத்தார் என்று சொல்கிறீங்க.
ஆ
ஓமோ,
ஆனா எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லை.
என்ன இது கூட தெரியாதா?
தெரிஞ்ச ஏன் கேட்க போறேன்?
சரி சரி சொல்றேன் கேளுங்க. நமது இறந்து போன முன்னோர்கள்
ஆமாம், முன்னோர்கள்.
தென்புலத்தில் வசிப்பதாக
ஆமாம், வசிப்பதாக
நமது தமிழர்களின் நம்பிக்கை.
ஆமாம், தமிழர்களின் நம்பிக்கை.
ஆமா, நம்ம தமிழர்களின் நம்பிக்கை.
ஓ ஓ, இப்ப எனக்கு ஒன்று புரிகிறது.
ஆ என்
என்ன உங்களுக்கு புரியுது?
தென்புலத்தார் எல்லாம் பித்திருக்கள் தென்புலத்தாரா இருக்குது என்று புரிகிறது.
ஆ ஆ
ம்
அதோட எனக்கு இன்னும் ஒன்று புரிகிறது.
என்ன உங்களுக்கு புதுசா புரிஞ்சிருக்கு?
அதனால் தான் நமது தாய்நாட்டிலே சுடுகாடுகள் எல்லாம் ஊரின் தெற்கு பக்கத்தில் இருக்குது போல இருக்குது.
ஆ
ஆ
ஓ ஓ, பெரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிட்டா.
சரி சரி சரி, நாங்க விஷயத்துக்கு வருவோம். எனவே முதலாவதாக தென்புலத்தாரை போற்ற வேண்டும்.
ஆமாம், போற்ற வேண்டும்.
அடுத்ததாக தெய்வத்தை போற்ற வேண்டும்.
ஆமாம், போற்ற வேண்டும்.
பொறுங்கோ பொறுங்கோ, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னாச்சு இப்ப? என்ன சந்தேகம்?
தென்புலத்தாரை பெற்றோரை ஆசி
பெற்றோரை
தென்புலத்த
அப்பா அப்ப நாங்கள் கடவுளை மட்டும் வணங்கினால் சரி என்று நினைக்கிறீர்கள்.
ஓ ஆ
பெற்றோரை ஆசிரியர் வழங்க தேவையில்லை என்று சொல்ல போறீங்கள் போல.
பெற்றோரை ஆசிரியரை வணங்க தேவையில்லை என்று நினைக்கிறீர்களா?
இல்லை இல்ல, மாதா பிதா
ஆமாம், ஆமாம், ஆமாம்,
குரு கடவுளுக்கு சமனாக இருப்பதால்
ஆமாம், இருப்பதால்.
ஆமாம், இருப்பதால்.
அம்மா அப்பா குரு ஆகிய மூவரையும் தெய்வத்துக்கு சமமாக போற்ற வேண்டும்.
ஆமாம், போற்ற வேண்டும்.
சரி சரி, இப்ப எனக்கு எல்லாம் விளங்கிருச்சு.
ஓ ஆ
தென்புலத்தார், தெய்வம், விருந்தினர் ஆகிய மூ மூவரையும் போற்றப்பட வேண்டியவர்கள் என்று.
ஓமோம்.
அது என்ன நாலாவது ஒக்கல்? விருந்து சாப்பிட்டா விக்கல் வருமோ?
ஆ
ஓ ஓ, விக்கலத்தான் திருவள்ளுவர் மாறி ஒக்கல் என்று சொல்லி போட்டாரோ?
மக்கு ஒக்கல்.
ஆமாம்,
சோரியா, ஒக்கல். ஒக்கல் என்றால் மாமா மாமி
ஆமா.
ஆமாம்,
பாட்டன் பாட்டி பூட்டன் பூட்டி
ஓ,
ம்,
சித்தப்பன் சித்தி
ஓகே,
சரி.
மச்சான் மச்சாள் போன்ற உறவுகளைத்தான் திருவள்ளுவர் ஒக்கல் என்று சொல்றார்.
ஆமாம், ம், ம்.
அக்கா, இதெல்லாம் கேட்க எனக்கு தலைய சுத்துது.
ம் ஆடா, ஏனம்மா சுத்துது தலை?
ஏனென்றா திருக்குறளை ஏன் பொய்யாமொழி என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டதற்கு நீங்கள் என்னவோ எல்லாம் சொல்றீங்க.
ஆ ஆ ஓ ம் ம்
நான் கேட்டதுக்கு இதுவோ பதில்.
மக்கு மக்கு. சரி சரி அக்கா அக்கா, நான் இப்ப சொல்றேன், கவனமா கேளுங்க.
ஆமாம்.
தென்புலத்தாரை போற்ற வேண்டும், மாதா பிதா குரு தெய்வத்தை போற்ற வேண்டும், அத்தோடு வீட்டுக்கு வரும் விருந்தினரை போற்ற வேண்டும்.
ஆமாம், போற்ற வேண்டும். ஆமாம், போற்ற வேண்டும். ஆமாம், போற்ற வேண்டும். பொறுங்கோ பொறுங்கோ, விருந்தினர்னு சொல்லேக்கதான்
ஓ ஆ
ஆ,
எனக்கு கொண்டு ஞாபகத்துக்கு வருகிறது.
என்ன ஞாபகம் வருது?
என்ன ஞாபகம் வருது?
போன கிழமை
ஓ
ஆ
என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் பரிமளம் வீட்டுக்கு
ஆ
ஆ
நான் என் மகளோட போனேனா.
சரி.
அப்பா அப்பா
ஆ
ஆ
அங்கே ஒரு விருந்தினரை
ஆ
ஆ ஆ
லஞ்சுக்கு கூப்பிட்டு இருந்தவா.
சரி.
நான் மிச்சத்தை கெஸ் பண்ணி சொல்லட்டும்.
எங்க சொல்லுங்க பாப்பமே.
ம் ம்
உங்களோட ப- ப- பரிமளம் பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்தவருடைய ரெசிபி புகழ்ந்து கூறினாவோ?
ம்
இல்ல இல்ல,
அப்ப நான் நினைக்கிறேன் அவைய வசதியானவங்க பெரிய வீடு பங்களா வச்சிருப்பான்னு கதைச்சிருப்பாவோ. அப்ப என்னதான் சொல்லியிருப்பா? புதிர் போடாம சொல்லுங்க அவன்.
புதிர் போடாம சொல்லுங்க.
மற்ற வேண்டிய விஷயத்த கதைக்கிறோம்னா இதுக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்க எல்லாருக்கும்.
ஆமா.
என்ன சொன்னா வெக்கக்கேடு.
ஆ
என் ஃப்ரெண்ட் பரிமளம் சொன்னவா
ஆ
ஆ
தானாம்
ஆ
ஆ
தட்டுல நிறைய சாப்பாடு போட்டிருந்தாவா.
சரி.
ஓ
அவையல் அந்த சாப்பாட்டை ஒன்றும் விடாம வலிச்சு சாப்பிட்டுட்டுமா.
ஆ ஆ
போச்சுடா.
வந்தவர்கள் வீட்டுல
ஆ
ம்
டேஸ்டா சமைக்கிறது இல்ல போலேண்டு அவர்களை தரக்குறவ எனக்கு சொன்னவா.
ஆ ஆ
பாருங்களேன்.
இத கேட்டுக்கொண்டிருந்த என்னுடைய மகள்
ஆ
ஆ
ஓடி வந்து என்ற காதுக்க சொன்னவா,
ஆ
என்ன சொன்னவ?
என்ன சொன்னவா?
அம்மா
ஆ
ஆ ஆ
நாங்கள் தயாபரி டீச்சர் திருக்குறள் கிளாஸ்ல
ஓ
ஆ
ஆ
எங்கட வீட்டை ஒரு விருந்தினர் வந்துட்டு
ஆ
ஆ
அவர்கள் போனா பிறகு
ஆ
சரி.
அவர்கள் இல்லாத இடத்து
ஓ
ஆ
அவர்களை பற்றி நாங்கள் தரக்குறைவாக கதைக்க கூடாதென்று தயாபரி டீச்சர் வகுப்புல சொன்னவாங்கன்னு
ஆ
ஆ
சொன்னவா.
சரியா.
சரியா சொல்லியிருக்கிறா.
அதோட ஒரு திருக்குறளும் ஒன்று சொன்னவா.
ஆ ஓ
எனக்கு இப்போ அந்த திருக்குறள் ஞாபகத்திலே இல்லை.
ஆ
ஆ
அது என்ன அந்த திருக்குறள்? என்ன திருக்குறளா இருக்கும்?
ஓமோம், எனக்கு தெரியும்.
ஓ உங்களுக்கு தெரியுமா?
ஓமோம், எனக்கு தெரியும் அந்த குறள்.
சொல்லுங்க. ஆ
எமது மகளும்
ஆ
ஆ
ஆம், தயாபதி டீச்சர்கிட்ட திருக்குறள் வகுப்புக்கு போடுறவ.
ஓகே.
ஆமாம்
அவன் அந்த குறளை படிச்சிருக்கிறாவோ.
ஆ
ஆ
அதை நான் ஒரு தரம் உங்களுக்கு சொல்றேனே.
ஆ
சொல்லுங்க கேப்போம்.
சொல்லுங்க அந்த.
சொல்லுங்க கேப்போம்.
புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலில் சாதல்
ஆ
ஆ
அறங்கூறுமாக்கம் தரும்.
சபாஸ்.
அப்ப இது என்ன கருத்தை சொல்லுதுன்னு சொன்னால்,
ஆ
ஆ
ஆமாம்
அன்னடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் இன்னொன்றுமாக பொய்யாக பேசி உயிர் வாழ்வதை விட
இத ம்
ஆ
சாவது மிக நன்றாக சொல்லுது.
சரியா சொல்லியிருக்கார்.
ஆமாம்.
பாத்தீங்களே அக்கா, திருவள்ளுவர் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு குறளையும் சொல்லி எவ்வளவு அழகான விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு பாருங்க.
ம் ஆ ம் உண்மைதான். இது மட்டும் இல்லை, இதை மாதிரி எவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்கார் அவர்.
ஆமா.
சரி சரி, நாங்கள் எங்கட விஷயத்துக்கு வருவோம்.
ஆ
ஆ என்ன முக்கியம் எங்கே விட்டு நாங்கள் அதையும் மறந்துட்டேன்.
அந்த விருந்தினரை
விருந்தினரை போற்றுவோம் சொன்னீங்களே.
ஓ யா ஒக்கல், அதுதான் மாமா மாமி மச்சான் மச்சாள் சித்தப்பன் சித்தி போன்ற உறவுகளை போற்றுவோம்.
ஆ
ஆமாம், போற்றுவோம்.
மிக முக்கியமாக போற்ற வேண்டியது நமது குடும்பம்.
ஆமாம், நமது குடும்பம்.
பொறுங்க பொறுங்க, ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஓ சரி.
எல்லாம் சொல்றீங்க சொந்தக்காரரை போற்ற வேண்டாம்னு. ஆனா சொந்தக்காரரை நாங்களும் போற்ற வேண்டாம், அவையிலும் எங்களை போற்ற தேவையில்லை.
ஆ ஓமோ ஆ
ரெண்டு பேரும் சண்டை பிடிக்காம இருந்தாலே போதுமப்பா.
சரியா சொன்னீங்க.
அதுதான் அதுதானே எங்கட குடும்பங்கள் எல்லாம் சண்டையை பிடிச்சிட்டு
ஆ ஆ
ஆ
வருஷ கணக்க கதைக்காமல இருக்கிறோம்.
அது பெரிய கொடுமை இல்லை.
ஆ
ஆ சரி சரி, இப்போ நாங்கள் வந்த விஷயத்துக்கு வருவோம்.
ஆ
ஆமாம் ஆமாம்
இவ்வாறாக திருவள்ளுவர் தான் வகுத்த திருக்குறளை மூன்று
ஆமாம், திருக்குறளை
செக் செக்.
பால்களாக பிரித்து,
ஆமாம் மூன்று பாகா பிரித்து.
பொறுங்க பொறுங்கக்கா, அந்த மூன்று பால்களையும் நான் சொல்லட்டா?
ஆ இங்க சொல்லுங்க பாப்போம்.
இப்ப தானே புதுசா பலவிதமான பால்கள் வந்திருக்கு.
ஆ
அப்ப இது திருவள்ளுவர் காலத்திலே இருந்திருக்கிறதோ?
திருக்குறள்ல பாலை கேட்டா என்ன சொல்றீங்க? திருக்குறள்ல பால் என்னென்னு சொல்லி புதிர் போடாம சொல்லுங்க பாப்போம்.
ஆமா.
அதுதான் சோயா பால், ஆல்மண்ட் பால், பசுப்பால், ஆட்டுப்பால் எல்லாம் பலவிதமான பால்கள் இருக்கின்றன.
ம்
சரியா போச்சு. சரி சரி, என்ன இருந்தாலும் நீங்க சொன்னது சரி.
ஆ ஆ
சோயா பால், ஆல்மண்ட் பால்ன்னு சொல்றீங்க.
ஆ
அதெல்லாம் என்ன பால்னு தெரியுமோ உங்களுக்கு?
தெரியாதே, சொல்லுங்க கேட்டுக்கிறான்.
தெரியாத சொல்லுங்களேன்.
அதெல்லாம் தாவரப்பால்.
ஆ
அந்த தாவரப்பால் இருக்கிற சத்து பசும்பாலையும் இருக்குன்றாங்க.
ஆ
நாங்கள் பசுவை வருத்தி பாலை எடு அந்த பாலை குடிக்கிறத விட தாவர பாலை குடிக்கிறது எங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த சுற்றுச்சூழலையும் கொஞ்சம் பாதுகாக்கலாம் உங்களால.
நல்லது, மிருகத்துக்கும் நல்லது.
ஆமா சரி,
அப்ப இப்ப என்ன சொல்ல வாரீங்க? பசுப்பாலை குடிக்கிற நீங்கள் எல்லாம் வடிவா வர மாட்டீங்க, தாவரப்பாலை குடிச்சாதான் வடிவா வரணும்னு சொல்றீங்க.
ஆ
அப்படியும் சொல்லலாம்.
சரியா சொல்றீங்க.
சரி சரி, நானாலும் திருவள்ளுவர் இந்த பால்களை சொல்லல.
ஆ
அப்ப எதை சொன்னவர்?
அவர் சொன்ன பால்கள் அத்தியாயம், சாப்டர் என்று சொல்லுவாங்க.
ஆ ஓஹோ
ஆமாம்
இவ்வாறாக
ஆமாம்.
திருவள்ளுவர் வகுத்த திருப்பால்கள் பால்கள் என்று சொன்னா பொருள் பால், அறத்துப்பால், இன்பத்துப்பால்
ஆ
ஆமாம்
என்று மூன்றாக வகுத்து
ஆமாம், பகத்து.
ஆமா, மூன்றாக வகுத்து
எமது வாழ்க்கையின் வழிகாட்டி நூலாக எமது கைகளில் தந்திருக்கிறார் திருவள்ளுவர்.
ஆமாம், திருவள்ளுவர்.
வழிகாட்டி என்னும் போது எனக்கு கொண்டு ஞாபகம் வருது.
என்ன ஞாபகம் வருது?
என்ன ஞாபகம்?
நான் அன்றைக்கு கனடியன்டருக்கு போனான்.
ஆ
அங்கு மிக்சி ஒன்று வாங்கினான்.
ஓமோ
ஆமாம்,
அந்த மிக்சிக்குள்ள ஒரு புத்தகம் ஒன்று இருந்தது.
ஆ ஓ
ஓகே.
அந்த
என்ன புத்தகம்.
எல்லாத்துக்குள்ளேயும் தான்
அந்த புத்தகத்துல
ஆ
ஆ
எப்படி கழுவி
ஆ
ஆ
எப்படி சுத்தம் செய்து
அட
ஆ
வைக்கிறதென்றெல்லாம் எழுதியிருந்தது.
ஓ,
ஓ ஓ
என்ன கழுவி சுத்தமாக்குற கூட இருந்ததோ?
ஓமம் எல்லாமே எழுதியிருந்தது.
அட இப்பதான் உருப்படியான விஷயத்த கரெக்டா சொல்லியிருக்கீங்க.
ஆ
ஆமாம்
இவ்வாறாக
ஆமாம்
அதே போலத்தான் திருவள்ளுவர் ஒவ்வொரு மனிதனும் பிறந்ததில் இருந்து எப்படி ஒழுக்கமாக வாழ வேண்டும், எப்படி மனதையும் உடலையும் சுத்தப்படுத்த வேண்டும்
ஆமாம், வாழ வேண்டும். ஆமாம், சுத்தப்படுத்த வேண்டும்.
என்ற ஜூசர் கைடன்ஸான திருக்குறளை படித்து நாம் அதன்படி சிறப்பாக வாழ்ந்திடுவோமே.
வாழ்ந்திடுவோமே.
மொத்தத்துல நாங்க எல்லாரும் திருக்குறளை படிச்சு எப்படி ஒழுக்கமா வாழணும்னு சொல்ல வாரீங்க, அப்படித்தானேக்கா?
ஆ ஆ ஓமோம், சரியா சொன்னீங்க.
திருக்குறளை பற்றியும் கதைச்சாச்சு,
ஆ
ஓ
திருவள்ளுவர் பற்றியும் கணக்கு கதைச்சாச்சு.
ஓ
நாங்களும் டயர்ட் ஆயிட்டோம், நீங்களும் டயர்ட் ஆயிட்டீங்க.
ஆ சரியா சொன்னீங்க.
இப்ப நாங்கள் வந்தவைக்கு ஒரு நன்றி சொல்லிடுவோமோ?
ஆ சொல்லிடுவோமே.
சொல்லிடுவோமே.
சரி சரி, நாங்க இப்ப நன்றி சொல்லிடுவோம். நன்றி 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 நன்றி
நன்றி நன்றி நன்றி நன்றி ஆமாம், ஆமாம், நன்றி நன்றி. ஆமாம், நன்றி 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 நன்றி.
நல்ல தமிழ் தந்ததற்கும் நன்றி நன்றி.
ஆமாம், நல்ல தமிழ் தந்ததற்கும் நன்றி நன்றி.
தயாபரி டீச்சருக்கும் நன்றி நன்றி.
ஆமாம், தயாபரி டீச்சருக்கும் நன்றி நன்றி.
இங்கிருக்கும் சான்றோருக்கும் நன்றி நன்றி.
ஆமாம், இங்கிருக்கும் சான்றோருக்கும் நன்றி நன்றி.
இணைய வழி பார்ப்போர்க்கும் நன்றி நன்றி.
ஆமாம், இணையவழி பார்ப்போருக்கும் நன்றி நன்றி.
வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி நன்றி.
வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி
நன்றி நன்றி நன்றி நன்றி நன்றி நன்றி நன்றி நன்றி. ஆமாம், சிறுவர்களுக்கும் நன்றி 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 அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
Oh.